இந்த அம்மா நான் ஊருக்கு போறேன்னு சொல்றேன், என்னைய தடுக்காம போயிட்டு வான்னு சொல்றாங்க. என் மாமியார் வீட்டுல போய் நான் எம்பிட்டு வேலை பார்க்கறது? இங்க நான் ஒரு வேலையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் பாட்டுக்கு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பேன். வசந்தி அக்கா வீட்டுக்கு போவேன், ரூமுக்குள்ள தூங்குவேன், டிவி பார்ப்பேன், டான்ஸ் ஆடுவேன். ஆனா ஆனா என் மாமியார் வீட்டுக்கு போனா என் மாமியார் என்னை வெளியிலேயே அனுப்பாதே, நாலு செவத்துக்குள்ள போட்டு என்னைய கொல்லும். சோறாக்கு குழம்பு வை, ரசம் வை, அது வை, இது வைன்னு என்னை இம்சப்படுத்தும். அப்படியே செஞ்சு கொடுத்தாலும் என்ன குழம்பு வச்சிருக்க, உன் மூஞ்சி மாதிரியே இருக்குன்னு சொல்லி மூஞ்சிலேயே தூக்கி ஊத்தும். தாத்தா குறைக்கு என் நாத்தனார் மீனா வேற வந்துருவாளே, அவளுக்கு புழுக்க வேலையெல்லாம் செய்யணுமே. எப்ப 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 அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ராதிகா, மாமியார் வீட்டுக்கு போகாம ஏதாவது ஐடியா பண்ணு. அங்க போன நீ சட்னி தான். ஐடியா வந்துருச்சு. ராதிகாவா கொக்கா. நான் எங்க அம்மா வீட்டை விட்டு போக மாட்டேனே, என் புருஷனை வேணா கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்கிருவேன். ஐயோ, அண்ணி வேற வராங்க. ஆக்டிங்க போடு ராதிகா. அம்மா, என்னது என் மக சத்தம் மாதிரி கேக்குது? என்னாச்சு ராதிகா? ஐயோ, என் குறுக்கெலும்பு உடைஞ்சிருச்சே. அம்மா, அம்மா, எந்திரிக்க முடியலையே.
அம்மாடி ராதிகா,
நான் பெத்த மகளே, ஏம்மா இப்படி வாசல்ல வந்து படுத்து கிடக்க? என்னாச்சும்மா உனக்கு? அம்மா, அம்மா, அம்மா. அம்மாடி ராதிகா, என்னம்மா ஆச்சு? இப்பதான் சிரிச்ச முகத்தோட நான் புருஷன் வீட்டுக்கு போறேன்னு சொன்னியே, இப்படி வந்து வாசல்ல கிடக்கியே, என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
ராதிகா, ராதிகா எந்திரிமா, எந்திரி.
அண்ணி, அண்ணி, எந்திரிக்க முடியல அண்ணி, கை கால்லாம் வலிக்குது அண்ணி. அடியே, என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி கிடக்குறவ? சொல்லுடி. அம்மா, இன்னுமாம்மா உனக்கு புரியல? நான் வலிக்கு விழுந்துட்டேம்மா, வலிக்கு விழுந்துட்டேன். அட கடவுளே, என் பெத்த மக வலிக்கு விழுந்துட்டாளா? ஐயோ கடவுளே, ஊருக்கு போகும்போதா இப்படி நடக்கணும். பெத்த மகளே, எந்திரிம்மா, எந்திரி. அம்மா, நானே எந்திரிக்க முடியாம கிடக்கேன், எந்திரி எந்திரின்னு சொல்லுறியம்மா. தூக்கி விடுமா, தூக்கி விடு. அம்மாடி மருமகளே, என்னம்மா இப்படியே பாத்துக்கிட்டு நிக்கிற? என் மகளை தூக்கி விடுமா.
ஆ ஆ சரி தே.
அடியே கேன கிறுக்கி, பாத்து போனா என்னடி? கண்ணு என்ன பரடியிலே வச்சிருந்த? இப்படி வலிக்கு விழுந்து கிடக்கியடி, வலிக்கு விழுந்து கிடக்கியடி. அம்மா, நான் பார்த்து தாம்மா போனேன்.
அம்மாடி அம்மாடி ராதிகா, எப்படிமா வழுக்கி விட்டு விழுந்த? என்ன ஆச்சுமா உனக்கு?
எல்லாம் உங்களாலதே. நீங்க தான் காலையில தண்ணி தெளிக்கிறேன் தண்ணி தெளிக்கிறேன்னு இப்படி வாசப்படியில இப்படி நனைச்சு வச்சிருக்கீங்க. அதுல வலிக்கு விட்டுட்டே நான் விழுந்து போட்டேன் விழுந்து விட்டேன்.
என்னது, தண்ணியில வழுக்கி விட்டு விழுந்தியா?
தண்ணி தெளிச்ச உங்களுக்கு தெரியாதா?
அம்மாடி ராதிகா, இன்னைக்கு நான் லேட்டா எந்திரிச்சனால நான் தொளிக்கவே இல்லம்மா. நீ எப்படி வழுக்கி விழுந்திருப்ப?
ஐயோ ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டேனா வசமா மாட்டிக்கிட்டேனா? அது வந்து அது அது என்ன டீ ராதிகா வந்து போய் சொல்லிக்கிட்டு கிடக்குறவ? அம்மா எனக்கு சரியா தெரியலம்மா, கல்லு கூட தடுக்கி விட்டுருந்துருக்கான். கேட்டி, நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன், வாசப்படி குண்டும் குழியுமா இருக்கு, சிமெண்ட வாங்கி பூசி விடு பூசி விடுன்னு சொன்னேன், காது கொடுத்து கேட்டியா? பாரு, நீ பூசாதனால என் மக வலிக்க விட்டு விழுந்து விட்டா. அம்மாடி வலிக்குதா அம்மா? ஆமாம்மா, எந்திரிச்சு நிக்கவே முடியல, கிறுக்கெல்லாம் வலிக்குது. நான் என் புருஷன் வீட்டுக்கு வேற போகணும், நான் எப்படி போறது?
ராதிகா அழுகாதம்மா, உன்னை வேணா நான் பைக்ல கூட்டிட்டு போய் உங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு வரவாமா?
இருத்தடி, நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. என் மவ ஊருக்கு போறேன்னு உனக்கு தெரியும். நீ புக்குனே நான் வசந்தி வீட்டுக்கு போறேன் ராணி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவ. நீ இங்க இருந்திருந்தா பக்குவமா என் மகளை கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம்ல. இப்ப வந்து என்னமோ நடிப்பு நடிக்கிற.
என்னத்து என்னைய திட்டுறிய?
வேற எல்லாம் உன் மேலதானே தப்பு, உன்னைய தானே திட்ட முடியும். பாரு என் மக எப்படி அழுது துடிக்கிறான்னு. அம்மா, நான் என் புருஷன் வீட்டுக்கு இப்படியே நொண்டி நொண்டியாவது போயிடுறேம்மா. மடி மக்கா, இப்படி இடுப்பு உடைஞ்சு கிடக்குறப்ப எப்படிமா போய் புருஷன் வீட்டுல வேலை வெட்டி பாப்ப? நீ இங்கேயே இருமா, ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமாட்டி போகலாம். இதற்குத்தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி. அம்மா அம்மா, நான் போகாட்டி எங்க வீட்டுக்காரர் என்னை கிழிப்பாருமா, நான் போறேன். மடி ராதிகா, அழுகாத மக்கா, அழுகாத. மருமகனுக்கு நான் போன போட்டு சொல்றேன். அடியே அடியே, என்ன டீ என் மக அழுகிறத பார்த்து ரசிக்கிறியா டி? என் மகளை பக்குவமா தூக்கிட்டு வாடி. என் மகளுக்கு குறுக்கெலும்பு மட்டும் சரியாகல, உன் குறுக்கெலும்பு உடைச்சு புடுவேன் டி. அப்படி ஆடி ஓடி சிரிச்சுக்கிட்டு இருந்தா ஒரே நிமிஷத்துல இப்படி வலிக்கு விழுந்து கிடக்காளே என் பெத்த மக, என் பெத்த மக.
என்ன என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. என் மாமியார் என்னை இந்த கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கு, எங்கேயோ உள்ள மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்னு. இந்த ராதிகா கண்ணை திறந்து ஒழுங்கா நடந்து போயிருக்கணும். அதை விட்டுப்புட்டு கண்ணை புரடியில வச்சிருந்தா இப்படித்தே வலிக்கி விடும்.
ஆஹா ஆஹா, நான் நினைச்சது நடக்குதே. எங்க அம்மாவும் எங்க அண்ணியும் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சண்டை மாட்டிக்கிருச்சு. இனிமே எங்க வீட்ல அமுக்கு டுமுக்கு அமால் டும்மில் தான். எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவு. நான் என்ஜாயா வேடிக்கை பார்ப்பேன், நல்லா பொழுது போகும். அம்மாடி ராதிகா, பாத்து உள்ளக்க வாமா, பாத்து உள்ளக்க வா. ஏட்டி, என் மகளை கைத்தாங்கள புடிச்சு கூட்டிட்டு வா.
ஆ சரி தே.
அம்மா அதெல்லாம் வேணாம்மா, நானே தவந்து தவந்து வாரேன். என் பேக்க மட்டும் தூக்கிட்டு உள்ளக்க போங்க.
அதிகா உன்னை நான் தூக்கிட்டு வரேம்மா.
வேணாம் அண்ணி, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே வந்துடுறேன், நீங்க உள்ளக்க போங்க. அதான் என் மக சொல்றாள்ல, அவ தவந்து தவந்து வந்துட்டுருவா, அவ பேக்க தூக்கிட்டு உள்ளக்க வா.
ஆ சரி தே.
எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்களா? ஆ, ஆ, போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏ ஹே ஹே, நான் நினைச்சதை நடத்திட்டேன் நடத்திட்டேன் நடத்திட்டேன். இன்னும் எங்க அம்மா வீட்ல ஒரு மாசம் நான் தங்குவேன். நல்லது பல்லது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உடம்ப தேத்துவேன். ஊர் ஊரா சுத்துவேன், வேடிக்கை பார்ப்பேன். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான். என்ன ராணி இங்கிட்டு கடந்து வரவ? அது ஒண்ணும் இல்ல பரிமளம், சரோஜாக்கா வீட்டுக்கு போயிட்டு வாரேன். ஓ அப்படியா? அங்கிட்டு தானே ரேஷன் கடை இருக்கு, எதுவும் பொருட்கள் போடுறாங்களா? ரேஷன் கடை திறந்திருக்கா திறக்கலையான்னு நான் சரியா பார்க்கலையே. என்ன ராணி, போற வழியிலவே ரேஷன் கடை இருக்கு, போடுறாங்களா என்னன்னு தெரியாமையா வந்த? ரேஷன் கடை திறந்திருக்காத மாதிரியே இருந்துச்சு, திறந்திருந்தாத்தே கூட்டம் அழாமோதுமே. போன மாசம் எல்லா பொருட்களும் வாங்கினது, இந்த மாசமாவது வாங்கிடலாம்னு பாக்குறேன், எங்க திறக்க மாட்டாங்களே கடைய. ஆமா பரிமளம், நானும் அப்படித்தேன் போய் எடுப்படுத்து வாங்கணுமே சொல்லிட்டு வாங்காம கிடக்கேன். அவங்க கையெழுத்த போட்டுக்கிட்டு அவங்க அமுக்கிக்கிருவாங்க போல இருக்கு பொருட்கள் எல்லாம். அதுக்கு இப்படி கடைய கடைய மூடி போட்டு இருக்காங்க. சரி ராணி, இன்னி யாரும் சரோஜாக்காவை பார்க்க போயிருக்கியே, அவங்க வீட்டுல இருந்தாங்களா? தோப்பு கட்டில போயிருப்பாங்க. இல்ல பரிமளா, வீட்டுலதான் இருக்காங்க, இனிமேதான் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எதுவும் முக்கியமான விஷயமா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளா, சும்மா பேசிக்கிட்டே வாரேன். சரி இப்ப ஏன் மணி ஆயிருச்சு, நான் வீட்டுக்கு போறேன். அட செத்த இரு ராணி, ரொம்ப நாள் கழிச்சு உன்னைய பாத்திருக்கேன், என்ன ஏதுன்னு பேசுறதை விட்டுப்புட்டு ஓடுறேன் ஓடுறேன்னு குதிக்கிறவ. இல்ல பரிமளம், வீட்டுல போட்டது போட்டதுபடி கிடந்துட்டு சரோஜாக்கா வீட்டுக்கு போனேன், போய் வேலைய பார்க்கணும். போயிட்டு வரேன், இன்னொரு நாள் உட்காந்து பேசலாம். ம் சரி போயிட்டு வா. இந்த ராணி சரியான ஆளுதான், என்ன ஏது விஷயம்னு சொல்ல மாட்டாளே, அப்படியே அமுக்குனி மாதிரி அமுக்கிறா. இவ கூட்டாளிகளோட தானே குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டு இருப்பா, நம்மகிட்ட உட்காந்து பேசுவாளா? ம். இவளை உட்கார வச்சு பேசி என்ன ஏதுன்னு வாய புடுங்கலான்னு பார்த்தா தப்புச்சில்ல ஓடுறா. நம்மளுக்கு வேற பொழுதே போக மாட்டேங்குது. வேற யாராவது வாராங்களான்னு பாப்போம், உட்காந்து கதை அடிக்கலாம். இந்த பரிமளா சரியான கோழி முட்டி உட்காந்து பேசுவாம்ல, உட்காந்து உட்காந்து என் வாய புடுங்கி எல்லாத்தையும் தெரிஞ்சு ஊருக்கே டமார அடிக்கிறதுக்கு. ஊருக்கே தெரியும் பரிமளா ஒரு தீ கொளுத்தின்னு. சரியான ஆளுது, தப்பிச்சவன் பொழைச்சவன் ஓடியாந்தாச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். ஏய் ஆத்தே! ஐயோ கடவுளே, கடவுளே, செவனேன்னு வந்த தம்பி மேல இப்படி மோதிட்டு போறானே.
தம்பி என்னப்பா ஆச்சு? என்னாச்சு?
இங்க பாருங்க அண்ணே, செவனேன்னு அந்த தம்பி வந்துகிட்டு இருந்துச்சு, முட்டிட்டு அவன் பாட்டுக்கு போறேன். நிப்பாட்டி என்ன ஏதுன்னு கூட கேட்காம என்ன வேகத்துல போறேன்.
இப்படித்தாமா இந்த உலகத்துல பைக்ல ஓட்டுறது என்னமோ நந்தவன தேர்ல ஓட்டுற மாதிரியே ஓட்டிக்கிட்டு போறாங்க. நடந்து வரவங்க எல்லாம் மனசுனாவே நினைக்கிறது இல்லம்மா. தம்பி எந்திரிப்பா, பையன் எந்திரி.
தம்பி ரொம்பவே அடி விட்டுருச்சு.
அக்கா கால்ல ரொம்ப அடிபட்டுருச்சுக்கா, எந்திரிக்கவே முடியல, ரொம்ப வலிக்குதே.
தம்பி மெதுவா எந்திரிச்சு கை கால உதறி விடுப்பா, சுளுக்கா இழுக்கா இருக்கும்.
இல்ல சார், எந்திரிக்க முடியல, ரொம்ப கொஞ்சம் அடி பலமா தான் பட்டிருக்கு போல இருக்கு.
ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. மனுஷ மக்கள் நிம்மதியாவே நடந்து போக முடியாது போல இருக்கு.
இந்த தம்பி ஓரத்துலவே வந்துகிட்டு இருந்தாக அந்த எடுவட்ட பையன் இப்படி இடிச்சு விட்டுட்டு போயிட்டானே, கையில கட்ட முளைக்க.
ஆ ரொம்ப வலிக்குதே. ஆ
தம்பி எந்திரிங்க தம்பி, ஆஸ்பத்திரி வேணா போவோம்.
இருக்கட்டுக்கா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு எந்திரிச்சா சரியாகும்னு நினைக்கிறேன்.
அப்பா உங்க வீட்டுல யாராவது நம்பர் இருந்தா சொல்லுப்பா, வந்து கூட்டிட்டு போக சொல்றேன்.
இல்ல சார் வேணாம், அவங்க எல்லாம் பயந்துருவாங்க சார். கொஞ்ச நேரம் அதுவாவே சரியாயிரும். இல்லைன்னா நான் ஹாஸ்பிட்டல் போறேன் சார்.
தம்பி எம்பிட்டு நேரம் இப்படி ரோட்லயே உட்கார்ந்து கிடப்பீங்க. என் வீடு இந்த ரெண்டு வீடு தள்ளிவே இருக்கு, வாங்க செத்த நேரம்.
பரவாயில்லக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். ஆ அப்பா.
ஏப்பா இந்த அக்கா தான் சொல்றாங்க வீடு பக்கத்துலதான் இருக்குன்னு. போப்பா, கையில கீழ இருந்தா தேய்ச்சி விடு, சரியாயிரும்.
ஆமாம் தம்பி, வா போவோம். வேணாம் வேணாம் சொல்லிக்கிட்டே இருக்காத. அண்ணே அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு வாங்கண்ணே எங்க வீடு வரைக்கும்.
ஆ சரிம்மா.
ஆ அம்மா அம்மா கால் வலிக்குதே.
தம்பி பாத்து தம்பி, பைய பைய.
கால்ல அடிபட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ சுளுக்கு மாதிரிதான் இருக்கு. தைலத்தை போட்டு தேய்ச்சா சரியாயிரும்பா.
தம்பி அப்படியே மெதுவா வாங்க தம்பி.
ஆ சரி. அம்மா.